புத்தம் புது பொலிவுடன் மாலைநியூஸ்.
நாஸ்காம் அறக்கட்டளை மற்றும் டிஎக்சி டெக்னாலஜி இடையேயான ஒத்துழைப்பின் மூலம் 4 லட்சம் விளிம்பு நிலை தனிநபர்கள் இந்தியாவின் வளர்ந்து வரும் டிஜிட்டல் எதிர்காலத்தின் ஒரு பகுதியாக மாறுகிறார்கள். டிஜிட்டல் இந்தியா, நாஸ்காம் அறக்கட்டளை மற்றும் டிஎக்சி டெக்னாலஜி ஆகிய அரசாங்கத்தின் தொலைநோக்கு முன்முயற்சியுடன் இணைந்து டிஜிட்டல் முறையில் அதிகாரம் பெற்ற சமூகம் மற்றும் அறிவு பொருளாதாரத்தை வெற்றி பெறச் செய்துள்ளன. மாவட்டங்களில் டிஜிட்டல் கல்வியறிவை மேம்படுத்துதல் மற்றும் 2 மற்றும் 3 நகரங்களில் உள்ள இந்திய இளைஞர்களை இலக்காக கொண்ட திறன் இடைவெளியை குறைத்தல் ஆகிய இரண்டு முக்கிய முயற்சிகளை மையமாக கொண்டு நாஸ்காம் அறக்கட்டளையின் சிஇஓ நிதி பாசின் மற்றும் டிஎக்சி டெக்னாலஜியின் இந்தியாவின் நிர்வாக இயக்குநர் நச்சிகேத் சுக்தாங்கர் ஆகியோர் தமிழ்நாட்டில் டிஜிட்டல் உள்ளடக்கிய சமுதாயத்தை அடைவதற்கும் திறமையான பணியாளர்களை வளர்ப்பதற்கும் கடந்த ஆண்டில் ஏற்படுத்தப்பட்ட முன்னேற்றத்தை வெளியிட்டனர். நாஸ்காம் அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி நிதி பாசின் கூறுகையில், டிஜிட்டல் மூலம் இயக்கப்படும் இந்தியா வேகமாக முன்னேறி வருகிறது. இது 1 டிரில்லியன் டாலருக்கும் அதிகமான டிஜிட்டல் பொருளாதாரமாக பரிணமித்தை நோக்கமாக கொண்டுள்ளது. அடுத்த டிஜிட்டல் புரட்சியின் முன்னணியில் இருக்க நாடு அதன் கட்டுமான தொகுதிகளை கொண்டிருந்தாலும், டிஜிட்டல் இடைவெளியை நிவர்த்தி செய்வது நீண்ட கால உள்ளடக்கிய வளர்ச்சியை உறுதி செய்வதற்கு முக்கியமானது. இதற்கேற்ப டிஎக்சி டெக்னாலஜியுடனான எங்களது தற்போதைய ஒத்துழைப்பு 2023ஆம் ஆண்டில் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட விளிம்பு நிலை நபர்களை தொழில்நுட்பத்துடன் வெற்றிகரமாக மேம்படுத்தியுள்ளது என்று கூறினார்.